Hi friends, welcome to Vani's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பலா பிஞ்சு பொரியல். அதை எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். பலா பிஞ்சு கிடச்சிதுன்னா இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பலா பிஞ்சை நாலாக கட் பண்ணி தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சாப்பிட்றதுக்கு அப்படியே அட்டகாசமாக இருக்கும். பலா பிஞ்சை அறுத்து கட் பண்ணும்போது அதில் உள்ள பால்லாம் கையில் சேர்ந்து பிசு பிசுப்பாக இருக்கும். கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கங்க. இந்த பலாப்பிஞ்சி பொரியல் நம்ம சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். என்னடா இது பிரியாணி சாப்பிட்றேன்னு பார்க்குறீங்களா? நான் பலாப்பிஞ்சி பொரியல் செய்யறதுக்காக பலாப்பிஞ்சியை கட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நலுங்கு வந்து சொன்னாங்க. சரி லஞ்சு டைம் ஆயிடுச்சு, போய் சாப்பிட்டே வந்துடலான்னு பார்த்தேன். அங்கே போனால் பிரியாணி செஞ்சுருந்தாங்க. சாப்பிட்டு வந்து மறுபடியும் கண்டினியூ பண்ணேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணியை கொதிக்க வச்சு மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு கட் பண்ணி வச்ச பலா பிஞ்சை நல்லா கழுவிட்டு சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. வேக வச்சு செய்யும்போது நல்லா பொச பொசன்னு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். சொல்லப்போனால் கறி ரேஞ்சில் இருக்கும். ஸ்க்ரீனில் தெரிகிற பொருட்கள் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கங்க. இந்த மசாலாவை சேர்த்து தான் பலாப்பிஞ்சு பொரியல் செய்ய போகிறோம். ஒரு வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சூடாக்கிட்டு சோம்பு சேர்த்துக்கங்க. சோம்பு பொரியட்டும். சோம்பு பொரிஞ்சதும் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ரெண்டாக கட் பண்ணி பொடியாக நறுக்குன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர்ற மாதிரி வதக்கிட்டு இதில் 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிட்டு ஒரு 2 தக்காளியை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததும் 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. இஞ்சி பூண்டு எப்போ வதக்கணுன்னா வெங்காயம் வதக்கிய பிறகு தான் இஞ்சி பூண்டை சேர்த்துருக்கணும். நான் ஞாபகம் இல்லாமல் தக்காளியை சேர்த்துட்டேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துக்க வேண்டியது தான். இந்த மசாலா அரைச்சி சேர்க்கும்போது நம்மளுக்கு கறி குழம்பு டேஸ்ட்டில் கிடைக்கும். பொரியல் நல்லாயிருக்கும். அந்த சிக்கன் வறுத்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். நம்ம எதுவுமே கரம் மசாலாவோ எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. நம்ம இந்த மசாலா தான் சேர்த்து செய்ய போகிறோம். மசாலா மிக்சியிலே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கழுவி ஊற்றிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூளும் தேவையான அளவுக்கு மிளகாய் தூளும் உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா மீடியம் தீயிலேயே நல்லா வேக வைக்க போகிறோம். தண்ணிலாம் சுண்டா அப்படியே கிரேவி பதத்துக்கு வரும். பார்ப்போம். பலா பிஞ்சு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம பலாப்பழம் பழுத்தா எவ்வளோ ஜாலியாக சாப்பிடுவோம் அந்த இனிப்பு சுவைக்காகவே. அதே மாதிரி பலா பிஞ்சில் இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கு நல்ல ஒரு சத்து கிடைக்கும். 10 நிமிஷத்துக்கு பிறகு ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பலா பிஞ்சு வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அதை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அந்த பிஞ்சுகளை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இந்த மசாலாலாம் அதில் கோட்டா வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் அடுப்பை அப்படியே மீடியம் தீக்கும் கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டு மறுபடியும் 10 நிமிஷம் வேக வைக்க போகிறோம். மறுபடியும் ஓப்பன் பண்ணிவிட்டு மறுபடியும் கிளறிட்டு மறுபடியும் 5 நிமிஷம் நல்லா மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. தண்ணிலாம் சுண்டி அப்படியே சுருண்டு வர்ற பக்குவம் வந்ததும் இதில் மல்லித்தழை தூவி இறக்கிட வேண்டியதுதான். அவ்வளோதாங்க, பலாப்பிஞ்சு பொரியல் சூப்பராக தயாராகிடுச்சு. எல்லா வித சாதத்துக்கும் சரி, வெள்ளை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.